Hello guys, welcome back to my channel. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுருங்க. லாஸ்ட் பார்ட்ல நம்ம ஹீரோயினோட ஃப்ரெண்டுக்காரி ராகுவோட ஆவி இருக்கிறதாக சொல்லி எல்லாரையுமே பயமுறுத்திட்டு இருந்திருப்பா. இதை பண்றது யாரு, இப்படிலாம் பண்றதுனால யாருக்கு என்ன யூஸ் அப்படிங்கிற மாதிரிலாம் யோசிச்சுட்டு உட்காந்துருக்கா. அப்போ இவளோட நாத்தனாருக்காரியும் அங்கே வந்து, அண்ணி நான் உங்ககிட்ட பிஸ்னஸ் விஷயமா பேசியிருந்தேன்ல, அதை பற்றி யோசிச்சிங்களான்னு கேட்டுட்டு இருக்கா. அதுதான் நான் சொல்லிட்டேனம்மா, அது வந்து ரிஸ்க்கு, அதெல்லாம் நீ வந்து இன்வெஸ்ட் பண்ணுறது சேஃப் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. இல்லை அண்ணி நான் சொல்கிறது உண்மைதான், அது ஹண்ட்ரட் பர்சன்ட் சேஃப் தான், வேணும்னா நான் வந்து ஸ்டார்டிங்கில் வெறும் ஐம்பதாயிரம் மட்டும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி பார்க்குறேனே ப்ளீஸ் அண்ணி அப்படிங்கிற மாதிரி கன்வின்ஸ் பண்ணிட்டு இருக்கா. சரி ஓகே, நீ ஏதோ புதுசாக பண்ணணும்னு நினைக்கிற, அந்த முயற்சியில் நான் எதுக்காக தடையா நிப்பானே அப்படின்னு சொல்லிட்டு இவளும் அந்த ஃபைலில் சைன் போட்டு கொடுத்துட்றா. அதை படிச்சு கூட பார்க்கல, அவ்வளோ நம்பிக்கை நாத்தனாருக்காரி மேலே. ஆனால் அவ இவளை ஏமாத்திட்டு ஐம்பதாயிரம் ரூபான்னு போய் சொல்லிட்டு ஐம்பது கோடி ரூபா நம்ம சியா கிட்டேருந்து செக் எழுதி வாங்கிட்டு போயிட்டு இருக்கா. என்ன பண்ண போறான்னு தெரியல, எதுலையாவது மாட்டிக்காம இருந்தா சரி. இப்போ கொஞ்ச நேரம் கழிச்சு எல்லாரும் டின்னர் சாப்பிட்டுட்டு உட்காந்துருக்காங்க. அப்போ சியாவும் வராஜும் எங்க அப்படின்னு சொன்னா, நான் வந்து அவங்களுக்காக ஒரு கேண்டில் லைட் டின்னர் ரெடி பண்ணி கொடுத்துருக்கேன், அதனால அவங்க அங்கே சாப்பிட்றாங்க அப்படின்னு குஷி சொல்லிட்டு இருக்கா. இதை கேட்டு தான் அங்கே இருக்கிற எல்லாருக்குமே ஷாக்கா இருக்கு. அதை விட ஷாக்கு ஃப்ரெண்டுக்காரிக்கு தான். அவ தனியா ரூமுக்கு வந்து இவ்வளோ திமிரு இருந்தா அவங்க வந்து இவ்வளோ நடந்ததுக்கு அப்புறமும் வந்து கேண்டில் லைட் டின்னர் பிளான் பண்ணி அவங்க செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்காங்களா, அந்த செலிப்ரேஷன் நான் இப்பவே என்ன பண்றேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு இவ வந்து அந்த பத்தியை பத்த வச்சுட்டு இருக்கா. என்ன பண்ண போறான்னு தெரியல. அதே சமயம் நம்ம சியாவும் வராஜும் ஒரு ரூம்ல உட்காந்து டின்னர் சாப்பிட்டுட்டு உட்காந்துருக்காங்க. அப்ப இவளும் கொளுத்திட்டு போனா இல்லையா, அந்த பத்தியை வந்து உள்ளார காமிக்கிறா. அதுல இருந்து வர புகையால இவங்க ரெண்டு பேருக்கும் திரும்ப இல்யூஷன்ஸ் வந்துருச்சு. இது ரத்தம், இது வந்து ராகுவோட ரத்தம், எனக்கு பயமா இருக்கு விராஜ் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே மாறி மாறி பயந்து பேசிட்டு இருக்காங்க. அப்பதான் அந்த பொண்ணு அங்க வரா. அவ வந்து ரெண்டு பேரையும் உட்கார வச்சுட்டு கையில ஒரு கடிகாரத்தை வச்சு அப்படியே ஆட்டிக்கிட்டே சொல்லிட்டு இருக்கா, நீங்க இப்ப ஹிப்னாட்டிஸ் ஆயிட்டீங்க, நான் சொல்றதான் இனிமே நீங்க கேட்கணும், என்ன கேட்பீங்களான்னு கேட்டா ஆமா நீங்க சொல்றதான் நான் கேட்போன்னு ரெண்டு பேருமே சொல்லிட்டு இருக்காங்க. சரி இப்போ நீங்க என்ன பண்றீங்கன்னா இந்த டின்னரை வந்து கேன்சல் பண்ணிட்டு நேரா குஷி கிட்ட போறீங்க. அங்க போய் அவகிட்ட நாங்க பண்ணதெல்லாம் நாடகம் தான், நாங்க வந்து சும்மா கல்யாணம் பண்ணிக்கிற மாதிரி பொய்யா நாடகம் ஆடிட்டு இருக்கோம், உன்னை ஏமாத்துறோம்னு ரெண்டு பேருமே போய் சொல்லுங்க அப்படின்னு சொன்னதும் இவங்க ரெண்டு பேரும் சரி ஓகே அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. அப்படியே இங்கே நின்றுட்டு இருக்கீங்க, இப்பவே போங்க, குஷி கிட்ட போய் எல்லா உண்மையும் சொல்லுங்க அப்படின்னு சொன்னா இவங்க ரெண்டு பேரும் அங்கேயே நின்றுக்கிட்டு மாறி மாறி சேஸ் சொல்லிட்டு ஒயினை குடிச்சிட்டு இருக்காங்க. என்ன நடக்குதுன்னு ஒண்ணுமே புரியல. என்னாச்சு, நான் உங்ககிட்ட தான் சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு சொடக்கு போட்டுக்கிட்டே இருக்கா. உடனே நம்ம விராஜ் அவளோட கையை பிடிச்சிக்கிட்டு, பாத்தியா சியா, நான் தான் சொன்னேன்ல இதெல்லாம் யாரோ ஒருத்தவங்க பண்றாங்க அப்படின்னு, அது உன்னோட ஃப்ரெண்டுக்காரி தான், எதுக்குடி இப்படிலாம் பண்ற அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டே இருக்கான். அது மட்டும் இல்லாம நீ வீட்டுக்கு வந்ததுல இருந்தே எனக்கு உன் மேல சந்தேகமா தான் இருந்துச்சு, ஏன் அப்படிலாம் பண்ணிட்டே இருக்கேன்னு கேட்டா அதுக்கு அவ வாயே திறக்க மாட்டேங்கிறா. நம்ம சியாவுமே ரொம்ப எமோஷனலா பேசிட்டே இருக்கா. எதுக்காக இப்படிலாம் பண்ண மெஹக், நீ என்னோட சின்ன வயசுல இருந்து ஃப்ரெண்டா இருந்தவ தானே, அப்படி இருக்கும்போது எதுக்காக என்னோட ஃபேமிலியை நீ ஹர்ட் பண்ண, எதுக்காக அவங்கள பயமுறுத்திட்டு இருக்க, ஏன் இப்படிலாம் பண்ண, பதில் சொல்லு அப்படின்னு கேட்டாலும் அவ வாயே திறக்க மாட்டேங்கிறா. உடனே விராஜ் அவளோட கழுத்தை பிடிச்சி நெரிச்சுக்கிட்டு, இப்படிலாம் சொன்னா நீ கேட்க மாட்டல, உன்னை நான் இங்கேயே கொன்னுடுவேன், பதில் சொல்லுடி அப்படின்னு சொன்னா டக்குன்னு அவ கையில கிடைச்ச கிளாஸை உடைச்சிட்டு அப்படியே அவனை பிடிச்சி தள்ளி விட்டுறா. யாராவது கிட்ட வந்தீங்க கொன்னுடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு கீழே போயிட்டு இருக்கா. அங்க போய் எல்லாரையும் மாட்டிட்டு இருக்கா. யாராவது என் பக்கத்துல வந்தீங்க அப்படின்னா நான் உங்க எல்லாரையும் கொன்னுடுவேன் அப்படிங்கிற மாதிரி.
உடனே நம்ம சியாவும் டக்குன்னு அவ அசந்த நேரமா பார்த்து அவளோட கழுத்தை பிடிச்சி நெரிச்சுக்கிட்டு இருக்கா. உடனே இவ என்ன பண்றான்னா சியாவை தள்ளி விட்டுட்டு அவளும் போய் கீழே விழுந்துடுறா. கீழே விழுந்தா ஓகே, அவளுக்கு என்னாச்சுன்னு பார்த்தா ரொம்ப நேரமா அவ எழுந்திருக்கவே இல்லை. அதுக்கப்புறம் அவளை திருப்பி பார்க்கும்போது அவ கையில வச்சிருந்த கிளாஸை அவ கழுத்திலே குத்திருச்சு. அவளால இப்ப பேசக்கூட முடியல. என்னாச்சு மெஹக், உனக்கு ரத்தம் வருது, துஷால் நீ டாக்டருக்கு ஃபோன் பண்ணு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கத்திட்டு இருக்கா. ஆனா எனக்கு அவ்வளோ டைம் எல்லாம் இல்லை, நான் சொல்றதை கேளு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ஏதோ ஒரு விஷயத்த சொல்ல வரா. ஆனா அவ அதை சொல்லாமலே செத்து போயிட்டா. கண்ணு இமைக்கிற நேரத்துக்குள்ள என்ன நடக்குது அப்படிங்கிறது சியாக்கு ஒண்ணுமே புரியல. இவ எதுக்காக இங்க வந்தா, எதுக்காக நம்ம குடும்பத்தை பழிவாங்க நினைச்சா அப்படிங்கிறது எதுவுமே புரியல. கொஞ்ச நேரம் கழிச்சு அவ யாரும் இல்லாத ஒரு பொண்ணு தானே, அனாதை பொண்ணு தானே, அதனால வந்து போலீஸ்கிட்ட வந்து அந்த பாடியை கொடுத்து நீங்களே போஸ்ட்மார்ட்டம் பண்ணிடுங்க அப்படின்னு தம்பிக்காரன் கொடுத்துட்டு போயிடுறான். அவன் கொடுத்துட்டு போன அடுத்த செகண்டே பார்த்தா அங்க ஒரு ஆள் வரான். வேற யாரும் இல்லை, அந்த எடுபடி தான். அந்த போலீஸ்காரன் தான் அங்க வந்து, நான் உனக்கு ஒரு வேலை கொடுத்தா அந்த வேலையை முடிக்காமலே நீ செத்து போயிட்டியே, இப்ப யார் அந்த வேலையை பாப்பா அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்கான். என்ன வேலை, எதை பத்தி இவன் சொல்றாங்கிறது தெரியல. சரி ஓகே, உன்னால முடியலன்னா என்ன, நீ விட்டுட்டு போனதை நானே முடிச்சு காட்டுறேன் அப்படின்னு வேற சொல்லிட்டு இருக்கான். இப்போ அப்படியே கட் பண்ணா அம்மா வேற கோவமா இருக்காங்க சியா மேல. எதுக்குன்னா அவ நாடகம் தானே சொன்னா, அப்படி இருக்கும்போது எதுக்காக விராஜ் கூட கேண்டில் லைட் டின்னருக்கு போனா அப்படிங்கிற மாதிரி கோவப்பட்டுட்டு இருக்காங்க. தம்பிக்காரன் தான் அதெல்லாம் இல்லம்மா, அவங்க ரெண்டு பேரும் சும்மா நடிச்சிட்டு இருந்தாங்க, அதெல்லாம் குஷியை நம்ப வைக்கிறதுக்காக தான், நம்ம அக்கா நமக்கு தெரியாம ஏதாவது ஒரு விஷயம் பண்ணிடுவாளா என்ன அப்படிங்கிற மாதிரிலாம் பேசிட்டு இருக்கான். இதெல்லாம் தூரத்துல இருந்து அந்த குஷியும் கேட்டுடுறா. அப்போ இது எல்லாமே டிராமா தானா, சியா சித்தியும் அப்பாவும் சேர்ந்துட்டு என்னை ஏமாத்துறாங்களா, ஐ ஹேட் you அப்பா அப்படிங்கிற மாதிரி கோவப்பட்டுட்டே அழுதுட்டு அங்கிருந்து போயிடுறா. இந்த பக்கம் நம்ம சியாவும் அப்படியே போயிட்டு இருக்கும் போது அப்பா அந்த போலீஸ்காரன் அவளை இடிச்சிடுறான். இடிக்கும் போது அவன் கையில வச்சிருந்த ஃபைலு கீழே விழுந்துருது. அந்த ஃபைலை அவன் பதட்டத்தோட எடுத்துட்டு அங்கிருந்து போயிட்டு இருக்கான். என்னன்னு கேட்டது கூட அவ பதில் சொல்லவே இல்லை. இவன் அப்படி எங்க அவசரமா போயிட்டு இருக்கான் அப்படிங்கிற மாதிரியே பார்த்துட்டு இருக்கா. இப்ப அப்படியே கட் பண்ணா கொஞ்ச நேரம் கழிச்சு நம்ம விராஜ் பொண்ணுக்காக ஆசாசியா ஏதோ சமைச்சிட்டு இருக்கான். அதை சமைச்சிட்டு ரூமுக்கு வந்து பார்த்தா அங்க அந்த பொண்ணை காணோம். எங்க போனான்னு தெரியலன்னு சொல்லிட்டு வீடு ஃபுல்லா தேடிட்டு இருக்காங்க. அப்படி அவங்க பதட்டத்தோட தேடிட்டு இருக்கும் போது அப்ப பார்த்தா வாசல்ல இருந்து அந்த பொண்ணு வந்துட்டு இருக்கா. கையில வந்து ஒரு ஆர்த்தி தட்டை எடுத்துக்கிட்டு, நீ எங்க போன இவ்வளவு நேரமா, உன்னை காணோம் காணோம் நாங்க எல்லாரும் தேடிட்டு இருக்கோம், எங்க தான் போன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டா, நீங்க ஏன்ப்பா இவ்வளவு பயப்படுறீங்க, நான் கோயிலுக்கு தான் போனேன் அப்படின்னு சொல்றா. கோயிலுக்கா, எதுக்காக இப்படி கோயிலுக்கு தன்னந்தனியா போன, அப்படியே உனக்கு கோயிலுக்கு போனோம் அப்படின்னா யார்கிட்டயாவது சொல்லிட்டு போலாம்ல, இல்ல யாரையாவது கூட்டிட்டு போலாம்ல, எதுக்கு இப்படி பண்ண அப்படின்னு கேட்டுட்டு இருக்கான். ரிலாக்ஸ் பா, நான் ஒன்றும் சின்ன குழந்தை கிடையாது, நான் ரொம்ப பெரிய பொண்ணாயிட்டேன். அது மட்டும் இல்லாம நான் கோயிலுக்கு போனதுக்கான காரணமும் ஒன்று இருக்கு. நான் கடவுள்கிட்ட உங்க ரெண்டு பேருக்காகவும் ஒரு விஷ் கேட்கறதுக்கு போனேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. அது என்ன விஷயம்னு கேட்டா, அது வந்துப்பா உங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் ஆகிறதுக்கு எப்படி மூணு மாசம் ஆகும், ஆனா மூணு மாசம் வரைக்கும்லாம் என்னால வெயிட் பண்ண முடியாதுப்பா. நான் வந்து நிறைய மூவிலையும் பார்த்தேன், அப்புறம் கோயில்ல இருக்கிறவங்களும் சொன்னாங்க நெத்தியில குங்குமம் வச்சாலே கல்யாணம் முடிஞ்சிருமாமே, அதனால நீங்க என்ன பண்றீங்கன்னா இந்த குங்குமத்தை சியா சித்திக்கு வைங்க, கல்யாணம் இப்பவே முடிஞ்சிரும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்கா. உடனே இதை கேட்டதும் அங்க இருக்கிற எல்லாருக்குமே பயங்கரமான ஷாக்கா இருக்கு. அப்ப பாட்டி தான் அங்க வந்து, அப்படிலாம் இல்லம்மா, கல்யாணங்கிறது வந்து சும்மா குங்குமத்தை வச்சா மட்டும் நடந்துராது, அதுக்குன்னு சில சடங்கு சம்பிரதாயம்லாம் இருக்கு, அக்னியை ஏழு தடவை சுத்தி வராம கல்யாணம் நடக்காதுமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்படியா, அப்பனா ஒண்ணு பண்ணுவோம், நீங்க ரெண்டு பேரும் கோர்ட் மேரேஜ் பண்ணிக்கோங்க, அப்படி பண்ணாலும் கல்யாணம் தானே, அதனால நீங்க கோர்ட் மேரேஜ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா இப்போ எனக்காக சியா சித்திக்கு இந்த குங்குமத்தை வச்சு விடுங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவங்கிட்ட அந்த ஆத்தி தட்டை காமிச்சிட்டு வச்சு விடுங்கப்பா வச்சு விடுங்கப்பான்னு சொல்லிட்டு கேட்டுட்டே இருக்கா. அவனுக்கு ஒரு கட்டத்துக்கு மேல கோவம் வந்துருது. அந்த ஆத்தி தட்டை தூக்கி போட்டு உடைச்சிடுறான். உடனே இவளும் அழுதுகிட்டே, எனக்கு தெரியும்ப்பா நீங்க என்கிட்ட டிராமா பண்ணிட்டு இருக்கீங்க, இது எல்லாமே நாடகம் தானே, சும்மா கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லி என்னை ஏமாத்திட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லி அழுதுட்டே இருக்கா. ஆமா நாடகம் தான் ஆடணும், இப்போ அதுக்கு என்னங்கிற அப்படிங்கிற மாதிரி கேட்டுட்டே இருக்கான். உடனே சியாவும் விராஜ் கிட்ட என்ன பேசிட்டு இருக்க விராஜ், அவ சின்ன குழந்தை, அவளுக்கு இதெல்லாம் புரியுமா என்ன, நம்ம தான் பொறுமையா எடுத்து சொல்லணும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்கா. இல்ல இவ நாளுக்கு நாள் பண்ற சேட்டையெல்லாம் ரொம்ப அதிகமா போயிட்டே இருக்கு, எப்ப பார்த்தாலும் கல்யாணம் பண்ணிக்கோ கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்லிட்டே இருக்கா. அவ ஏதாவது கிறுக்குத்தனமா சொல்லிட்டே இருப்பா, நம்ம அதெல்லாம் செய்யணுமா என்ன? சியா நல்லா கண்ணை திறந்து பாரு, இது ரியல் லைஃப் ஒன்றும் கிடையாது, ரியல் லைஃப். ஒரு தடவை கல்யாணம் நடந்துச்சுன்னா நடந்ததுதான், அவ சொல்றாங்கிறதுக்காக நம்ம ரெண்டு பேரும் கல்யாணமா பண்ணிக்க முடியும் அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்டுட்டே இருக்கான். சரி ஓகே எனக்கு புரியுது, நான் இல்லைன்னு சொல்லலை, ஆனா அவ சின்ன குழந்தை தானே, அவளோட ஹெல்த் கண்டிஷன் சரியில்லைல்ல, இந்த மாதிரிலாம் நீ கோவப்பட்ட அப்படின்னா அவளுக்கு ஏதாவது ஒன்று ஆச்சுன்னா என்ன பண்றது, ப்ளீஸ் விராஜ் புரிஞ்சுக்கோ அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்கா. ஃபர்ஸ்ட் நீ வந்து என் பொண்ணை விட்டு தள்ளியே இரு, எல்லாம் ஒன்னால வந்த வேணதான், நீ என் பொண்ணு மேல பாசமா இருக்கிறதுனால தான் அவ பாட்டுக்கே ஒரு கற்பனையை வந்து வளர்த்துக்கிறா, நம்ம ரெண்டு பேரையும் அப்பா அம்மான்னு சொல்லிட்டு இருக்கா, இது எல்லாத்துக்கும் காரணம் நீ தானே சொல்லிட்டு இருக்கான். எக்ஸ்கியூஸ் மீ, இதுக்கெல்லாம் காரணம் நான் தானா, நீ என்ன பிளேம் பண்றியா அப்படின்னு சொல்லிட்டு மாறி மாறி ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு இருக்காங்க. இந்த சண்டையில இதெல்லாம் பார்த்துட்டு இருந்த நம்ம குஷிக்கு அது ரொம்ப அஃபெக்ட் ஆயிடுது. அப்படியே கொஞ்ச நேரத்துல மயக்கம் போட்டு விழுந்துடுறா. உடனே என்னாச்சுன்னு சொல்லிட்டு எல்லாரும் பதறி போனா இவன் வந்து நீ என் பொண்ணை தொடாத, என் பொண்ணை பாத்துக்கிறது எனக்கு தெரியும், நீ என் பொண்ணை விட்டு தள்ளியேறு அப்படின்னு சொல்லிட்டு பொண்ணை தூக்கிட்டு அங்க இருந்து போயிடுறான். கொஞ்ச நேரம் கழிச்சு நம்ம ஹீரோயினுக்குமே ஒரு கில்ட்டி ஃபீலிங்காக இருக்குது, விராஜ் கிட்ட நம்ம ரொம்ப அதிகமாக பேசிட்டோமோ அப்படின்னு சொல்லிட்டு அவன்கிட்ட சாரி கேட்கறதுக்காக ரூமுக்கு வரா. அங்கே வந்து பார்த்தா அவனை காணோம். அதுக்கு பதிலாக அங்கே ஒரு ஃபைல் இருக்குது. அந்த ஃபைலை பார்த்ததும் இவளுக்கு ஞாபகம் வருது, அந்த போலீஸ்காரன் தானே அந்த ஃபைலை எடுத்துட்டு அப்படியே அவசர அவசரமாக எங்கேயோ போயிட்டு இருந்தான், அதே ஃபைலு தான் அது, அப்படி என்ன அந்த ஃபைலில் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதை அவள் ஓப்பன் பண்ணி பார்க்குறா. அப்படி இவ பார்க்கறத இவன் கேமரா வச்சுட்டு இந்த போலீஸ்காரன் வாட்ச் பண்ணிட்டு இருக்கான். என்ன நடக்குது அப்படிங்கிறது ஒண்ணுமே புரியல. அவளும் அந்த ஃபைலை பார்த்தா அதுல வந்து ஃபைல் மட்டும் இல்லை, நிறைய போட்டோஸும் இருக்கு. என்ன ஃபோட்டோஸ்னா இவளோட அப்பாவுக்கு ஆக்சிடென்ட் ஆச்சுல, அதை யாரோ ஃபோட்டோ எடுத்து வச்சிருக்காங்க, அது வந்து இங்கே விராஜ் ரூம்ல இருக்குது. இதை பார்த்தது இவளுக்கு ஒண்ணுமே புரியல, பயங்கரமான ஷாக்கா இருக்கு. அது மட்டும் இல்லாம புருஷங்காரன் வேற சொன்னான் இல்லையா, எனக்கும் உங்க அப்பா சாவுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, நான் அவரை கொல்லலை, இதெல்லாம் பண்ணது அந்த விராஜ் தான், அவன் தான் இதெல்லாம் பண்ணான் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருப்பான். அப்போ வந்து நம்ம ஹீரோயினி அதை நம்பியிருக்க மாட்டா, இல்லை நீ தான் பண்ணியிருப்ப அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பா. இப்போ அந்த ஃபோட்டோஸ்லாம் இங்கே நம்ம விராஜ் ரூம்ல இருக்கிறத பார்த்துட்டு அப்போ இதெல்லாம் பண்ணது விராஜ் தானா, அப்போ விராஜ் தான் என்னோட அப்பாவை கொன்றிருக்கானா அப்படிங்கிற மாதிரி யோசிக்க ஆரம்பிச்சிட்டா. இவனும் எல்லாத்தையும் கேமரால பார்த்துட்டு இதுதான் எனக்கு வேணும், இப்படி நீ நினைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் அந்த போட்டோ அங்கே வச்சுட்டு வந்தேன் அப்படின்னு வேற சொல்லிட்டு இருக்கான். எதுக்காக இவன் விராஜா நம்ம ஹீரோயின் கிட்ட கெட்டவனா ஆக்குறாங்கிறது தெரியல. அவளுமே அந்த போட்டோஸ் எல்லாத்தையுமே தன்னோட போன்ல வந்து போட்டோ பிடிச்சி வச்சுக்கிறா. இதை நான் சும்மாவே விட மாட்டேன், நீ என்னோட அப்பாவே கொன்னுட்டு என்கிட்டயே வந்து என்னோட ஃப்ரெண்டா இருக்கிற மாதிரி நாடகம் ஆடிட்டு இருக்கியா விராஜ், நீ இவ்வளோ பெரிய துரோகத்தை பண்ணுவேன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கா. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம நெக்ஸ்ட் பார்ட்ல பார்த்து தெரிஞ்சுப்போம். அது வரைக்கும் பை ஃப்ரெண்ட்ஸ்.